بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين، الصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருடைய வருகைகளையும் தொழுகைகளையும் எல்லா விதமான அமல்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கபூல் செய்து கொள்வானாக. நம் அனைவர்களுடைய ஹலாலான ஹாஜாத்துகளை நாட்டங்களை அல்லாஹ் தஆலா ஹைரான முறையிலே நிறைவேற்றி தருவானாக. யார் யாருடைய வாழ்க்கையிலே குடும்பங்களிலே என்னென்ன வகையான கஷ்டங்கள், சோதனைகள், பிரச்சனைகள், நோய் நெருக்கடி, துன்பங்கள், துயரங்கள், கடன்களிலே சிக்கொண்டு சிரமப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ அனைவர்களுக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கண்ணியமான, நிம்மதியான, சந்தோஷமான, பரக்கத்தான, நோய் நொடி இல்லாத, கடன் இல்லாத, ஈமான் சலாமத்தான வாழ்க்கையை வாழ அல்லாஹ் நாம் அனைவர்களுக்கும் நல்லுதவி செய்வானாக. கண்ணியமான அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, பெரியவர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்திலே நம்மை ஒரு குறுகிய கால வாழ்க்கைக்காக ஒரு சோதனை கூடமாக அல்லாஹ் அனுப்பி வைத்திருக்கின்றான். இங்கு யாரும் இந்த உலகத்திலே நாம் நிரந்தரமாக வாழ்வதற்காக வரவில்லை. இதற்கு முன்னால் வந்தவர்களும் யாரும் நிரந்தரமாக வாழவில்லை, யாரும் வாழ வாழ போவதும் இல்லை. எல்லாம் அவங்க அவர்களுடைய ஒரு கால அவகாசம், ஒரு வரையறை அல்லாஹ் நிர்ணயித்து வைத்திருக்கின்றான். எப்போது அல்லாஹ்வுடைய அழைப்பு வருமோ, இருந்த நிலைமையிலே நாம் எந்த நிலைமையில் இருந்தோமோ, எந்த சூழ்நிலையில் இருந்தோமோ அந்தந்த நிலைமையிலே அப்படி அப்படியே இருக்கவே நம்மளை மட்டும் அழைத்துக் கொண்டு சென்று விடுவார்கள். இன்று நாம் எத்தனையோ மனிதர்களை பார்த்து கொண்டுதான் இருக்கின்றோம். அவர்கள் நம்மை போன்ற எவ்வளோ மன கோட்டைகளை கட்டியவர்களாக, பலவிதமான ஆசை உள்ளவர்களாக வாழ்ந்துதான் இருந்திருப்பார்கள். ஆனால் அழைப்பு வந்தவுடன் சென்று விட்டார்கள். நம்மள யாருக்கு எப்போது எங்கே முடிவு வைத்திருக்கின்றானோ அல்லாஹ் அஅலம். இருக்கிற வரையிலும் நல்ல அமல்கள் செய்து அல்லாஹை திருப்திப்படுத்திய நிலைமை நாம் செல்வோம் என்று சொன்னால் இன்ஷா அல்லாஹ் ஆஹிராவுடைய மரணத்துக்கு பிறகுள்ள மறுமை வாழ்க்கை ஒரு சிறந்ததாக இருக்கும். எனவே நாம் அந்த முறையிலே அமைப்பதற்கு நியத்து வைக்க வேண்டும், Dua செய்ய வேண்டும், முயற்சிகள் செய்ய வேண்டும். கடந்த இரண்டு வாரங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பட்ட கஷ்டங்கள், சிரமங்கள், அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறு வாழ்ந்தார்கள் என்ற இரண்டு விஷயங்களை பார்த்தோம்.
அதற்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தானதற்கு பிறகு, நபியுடைய வஃபாத்திற்கு பிறகு என்ன நடந்தது, அந்த நபியுடைய பொறுப்பை யார் எடுத்தார், அந்த நபியுடைய அந்த தலைமைத்துவத்தை யார் எடுத்து நடந்தது என்று நாம் எல்லாம் அறிந்த விஷயம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்திற்கு பிறகு இந்த உம்மத்திற்கு அல்லாஹ் கொடுத்த பெரிய ஒரு பாக்கியம்தான் ஹஜரத் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். உண்மையிலே அவர்களை பற்றி சொல்லப்படுகின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எனக்கு இந்த உம்மத்திலே எத்தனையோ தோழர்கள், என்னுடைய நண்பர்கள் எனக்கு உதவி செய்திருக்கிறார்கள். அதற்கு மாற்று, அதாவது மறு உதவி நான் இந்த உலகத்திலே செய்து முடித்து விட்டேன். எத்தனையோ நண்பர்கள் எனக்கு உதவி செய்தார்கள், அவர்களுக்கு பிற மற்ற உதவியை நான் அவர்களுக்கு செய்து முடித்து விட்டேன். ஆனால் இந்த அபூபக்கரும் எனக்கு உதவி செய்தார், அவருக்குரிய உதவி, அவருக்கு செய்ய வேண்டிய மாற்று உதவி என்னால் இந்த உலகத்தில் செய்து முடிக்கவே முடியாது. நாளை மறுமை நாளையில் அல்லாஹ் தான் அவர்களுக்கு பரிபூர்ணமாக உதவி செய்து முடிப்பான் என்று சொன்ன அந்த அளவுக்கு உதவி செய்தார். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு மிகப்பெரிய ஒரு செல்வந்தராக இருந்தார்கள். அத்தனை சொத்து செல்வங்களையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அர்ப்பணம் செய்தார்கள். மேலும் சொன்னார்கள், அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எப்படியாப்பட்ட ஈமான் என்று சொன்னால், இந்த உலகத்தில் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தவிர அவர்களுக்கு பிறகுள்ள அத்தனை மனிதர்களுடைய ஈமான தராசனுடைய ஒரு தட்டுல ஹஜரத் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஈமான மற்றொரு தட்டுல தராசுல வைத்தாலும் அபூபக்கர் ரலியல்லாஹு ஈமானால் உறுதியானதாக, அதிகமான கனமுள்ளதாக இருக்கும் என்று சொல்லப்படுகின்றது. அவ்வளவு ஈமானில் உறுதியானவர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நுபுவத்து கிடைத்ததற்கு பிறகு முதல் முதல்ல கலிமா சொன்ன மனிதர் ஆண்களில ஹஜரத் அபூபக்கர் சித்திக் முத முதல்ல கலிமா சொல்லி இஸ்லாத்தை ஏற்றவர் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு. மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த உலகத்துல ஒரு நெருங்கிய நண்பரை நான் ஒரு நண்பரை நான் தேர்ந்தெடுப்பதாக இருந்தால் நான் அபூபக்கரை தான் நான் தேர்ந்தெடுத்திருப்பேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக Hadees கிதாபுகளில் வந்திருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வஃபாத்திற்கு பிறகு மக்கள் எல்லாம் குழம்பி போயிருந்தார்கள். இப்பொழுது என்ன ஆகுவது, நபியே சென்று விட்டார்கள், இஸ்லாத்தை கொண்டு வந்த அந்த நபியே மௌத்தாகி விட்டார்கள், இதற்கு பிறகு இந்த இஸ்லாம் நிலைத்து நிற்குமா? வழிகாட்டியாகிய முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே மரணித்து விட்டார்கள், இனி யார் இந்த உம்மத்தை வழிகாட்டுவது என்று திணறிக் கொண்டிருந்த நேரத்திலே மக்கள் எல்லாம் அவர்கள் ரொம்ப சோதனையிலே கஷ்டத்தில் இருந்த நேரத்திலே ஹஜரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு மக்கள் அந்த நேரத்துல சஹாபாக்கள் பார்த்தான்னு சொன்னா அலி ரலியல்லாஹு அன்ஹு சோகமாக ஒரு மூலையில உட்கார்ந்து விட்டார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு வாளை எடுத்துக்கொண்டு சுத்தினார்கள். யாராவது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்து விட்டார்கள் என்று சொன்னால் அவர்களை நான் வெட்டி விடுவேன் என்று அந்த அளவுக்கு தாங்க முடியவில்லை. மற்ற சஹாபாக்கள் எல்லாம் சோகத்தில் இருந்தாங்க. அந்த நேரத்துல ஒரே ஒரு மனிதர் ஹஜரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அந்த நேரத்துல நிதானமாக இருந்து மக்களை எல்லாம் ஒண்ணு சேர்த்து ஒரு ஆயத்தை ஓதி காட்டினான். சூரா நிசாவுல வரக்கூடிய ஒரு ஆயத்து, வமா முஹம்மதுன் இல்லா ரசூல் கத் ஹலத் மின் கப்லிஹி ருசுல். அல்லாஹ் தஆலா சொல்றான், முஹம்மது யாரு? வமா முஹம்மதுன் இல்லா ரசூல். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு ரசூல். இவங்களுக்கு முன்னாடி எத்தனையோ நபிமார்கள் ரசூல்மார்கள் வந்துவிட்டு சென்றிருக்கிறார்கள், மரணித்து விட்டார்கள். அதே போன்று முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் மரணம் இருக்கின்றது, அவர்கள் மௌத்தாகுவார்கள் என்ற ஆயத்தை சொன்னவுடன் தான் உமர் ரலியல்லாஹு நிதானம் அடைந்தார்கள். அதற்கு பிறகு அவர்கள் ஹிலாஃபத் பொறுப்பை அவர்கள் என்ன சொல்லப்படுகின்றது, அபூபக்கர் ரலியல்லாஹு கலிமா சொல்லி இஸ்லாத்துல வந்த முதல் நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட இருந்து போனாங்க. போய் நான்கு சகோதரர்கள் தன்னுடைய நண்பரை அழைப்பு கொடுத்து நான்கு பேரை ஒரே நாள்ல கலிமா சொல்லி கொடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட முஸ்லீமாக. அதுக்கு அடுத்த இரண்டாவது நாள் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு நான் முஸ்லீம் ஆகிட்டேன், எனக்கு நல்ல ஒரு பாதை கிடைச்சிருச்சுன்னு சொல்லி தன்னோடு நின்று விடாமல் இரண்டாவது நாள் கலிமா சொன்ன இரண்டாவது நாள் ஐந்து நபர்களை சந்தித்து அவர்களை அழைப்பு கொடுத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஒப்படைச்சிட்டு வந்து ஐந்து பேரை கலிமா சொல்லி முஸ்லீம் ஆக்கணும். இதுல ஆச்சரியமான விஷயம் என்னன்னு சொன்னால், இந்த ஒன்பது நபர்கள்ல அநேகமாக ஏறத்தாழ ஒரு ஏழு நபர்கள் இந்த உலகத்திலேயே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுப செய்தி சொன்னாங்க, அஷரத்துல் முபஷ்ஷரா, இவங்கெல்லாம் சொர்க்கவாதி என்று சொல்லப்பட்ட அந்த பத்து பேர்ல அநேகமாக ஏழு நபர்கள் இந்த இரண்டே நாள்ல கலிமா சொல்லி முஸ்லீமானவங்க. அந்த அளவுக்கு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க நல்ல ஒரு விஷயத்தை எத்தி வைக்கக்கூடியவர்களாக, நான் சஹாபாக்களுக்கு நல்ல விஷயங்களை ஏவக்கூடியவர்களாக இருந்தான். கடைசியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்தானதற்கு பிறகு அவர்களுக்கு பொறுப்பு கொடுக்கப்பட்டது. மக்கள் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து வந்து சொன்னாங்க, அபூபக்கரே நீங்க தான் இப்பொழுது கலீஃபாக இருக்கணும், நீங்க தான் அமீராக இருக்கணும் என்று சொன்ன நேரத்துல அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு மறுத்தான். மூணு நாள் சொன்னாங்க, நான் இந்த பொறுப்பை ஏற்க மாட்டேன், நான் தலைமைத்துவத்துக்கு நான் இருக்க மாட்டேன், வேண்டாம் வேண்டாம் சொல்லி மறுத்தான். தலைமைத்துவம் என்பது கேட்டு வாங்கக்கூடிய பொறுப்பு அல்ல. Hadees இலே வருகின்றது, யார் ஒரு பொறுப்பை கேட்டு வாங்குவாரோ அவருக்கு அல்லாஹ்வுடைய உதவி வராது. நான் தான் இந்த பொறுப்பா இருக்கணும், நான் தான் தலைவரா இருக்கணும், நான் தான் இந்த பொறுப்புல இருக்கணும், நான் தான் இந்த பள்ளிவாசலுடைய தலைவரா இருக்கணும் என்று அது சங்கமாக இருக்கட்டும், பள்ளிவாசலாக இருக்கட்டும், ஊரு கட்டுப்பாடாக இருக்கட்டும், எந்த கூட்டமாக இருக்கட்டும், எந்த இயக்கமாக இருக்கட்டும், நான் தலைவராக வருவேன் என்று யார் ஆசைப்படுகின்றாரோ அவருக்கு அல்லாஹ்வுடைய உதவி இருக்காது. மாற்றமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் பொறுப்பை எதிர்பார்க்காமல் உங்களிடம் பொறுப்பை ஏற்றுக்கொள்ளும்படி சொல்லப்பட்டால் அல்லாஹ்வுடைய உதவி உங்களுக்கு வரும் என்று சொன்னார்கள். அந்த கருத்துப்படி அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க தான் தகுதியானவங்க. ஆனா இருந்தாலும் சொன்னாங்க, நான் இந்த பொறுப்பை ஏற்க மாட்டேன் என்று மூன்று நாள் மறுத்து கொண்டே இருந்தாங்க. என்ன இந்த பொறுப்புல இருந்து விலக்கிடுங்க, என்ன அந்த ஹலீஃபா ஆகிறதுக்கு என்ன விட்டுருங்க, யாரையாவது பொறுப்பு போடுங்கன்னு சொல்லி மூன்று நாள் மறுப்பு தெரிவிச்சாங்க. மக்கள் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து முடியாது, நீங்க தான் அந்த நபிக்கு பிறகு தகுதியானவங்க. ஏன் நபியுடைய காலத்திலேயே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரத் சென்று போகும்போது அவங்க நபியை கூட்டிட்டு போனது யாரு? அபூபக்கர் ரலியல்லாஹு. பல விஷயத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கும் அபூபக்கர் ரலியல்லாஹுக்கும் பெரிய ஒரு என்ன ஒற்றுமை இருக்கின்றது. அந்த அடிப்படையிலே கடைசியாக அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு ஹலீஃபாவாக ஏற்றுக்கொண்டார்கள். மேலும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய சிறப்பு பற்றி சொல்லப்படுகின்றது. ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, என்னுடைய வாழ்நாள் முழுக்க செஞ்ச எல்லா அமல்களையும் நான் கொடுத்துறேன். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஒரு இரவு ஒரு பகலுடைய நன்மை மட்டும் எனக்கு வாங்கி தந்திருங்க. ஆ சொல்றது யார்? அபூபக்கர் ரலியல்லாஹு சொல்றாங்க, என்னுடைய வாழ்நாள் முழுக்க செஞ்ச அத்தனை நன்மைகளையும். அபூ உமர் ரலியல்லாஹு சாதாரணமானவங்க நமக்கு தான் தெரியும், எப்படியாப்பட்டவங்க, எவ்வளவு புரட்சி செஞ்சவங்க, எவ்வளவு சமுதாய சேவை செஞ்சவங்க, எல்லா நன்மைகளையும் நான் கொடுத்துடுறேன். அந்த அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஒரு இரவு ஒரு பகலுடைய நன்மை மட்டும் எனக்கு வாங்கி தந்திருங்க. அந்த என்ன அந்த இரவு என்ன இரவு, அந்த பகல் என்ன பகல் என்று சொன்னால், பகல் எந்த பகல் என்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத் ஆனதற்கு பிறகு மக்கள் எல்லாம் குழம்பி போய் சில மக்கள் இஸ்லாத்தை விட்டே ஓட போயிட்டாங்க, மதம் மாற போயிட்டாங்க, சில மக்கள் நபியே போயிட்டாங்க, இதுக்கு பிறகு நம்ம இங்க இருந்து என்ன பிரயோஜனம் என்று மக்கள் எல்லாம் குழம்பி போயிருந்த நேரத்துல மக்கள் எல்லாரையும் ஒண்ணு கூட்டி இருக்கிற ஈமான தக்க வச்சு பாதுகாக்கிறதுக்கு பெரிய ஒரு முயற்சி, பெரிய ஒரு உழைப்பு செஞ்சவங்க தான் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு. அந்த பகலுடைய நன்மையை எனக்கு தந்தாங்க. ஏன்னா அந்த நேரத்துல அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு மட்டும் மக்களை ஒண்ணு சேர்த்து சரி செய்யல அப்படின்னா முழு மக்களும் இஸ்லாத்தை விட்டு ஓடி இருப்போம். ஏன் நபியே போயிட்டாங்க, குர்ஆன் இறங்குன அந்த வஹி வஹி வர்றது நின்று போச்சு, ரசூலுல்லாஹ் அல்லாஹ்ட்ட போயிட்டாங்க, இதுக்கு பிறகு நமக்கு யாரு விஷயத்தை கொண்டு வர போறான் என்று குழம்பி போயிருந்த குழப்பத்தில் இருந்த நேரத்துல மக்களை எல்லாம் ஈமான்ல உறுதியாக இருக்கிறதுக்கு ஏற்பாடு செஞ்சவங்க ஹஜ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு. அந்த பகலுடைய நன்மையை எனக்கு வாங்கி தந்துருங்க. இரண்டாவது சொன்னாங்க இரவுடைய நன்மை. அது என்ன இரவு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மக்கள் மக்கா காபிர்கள் நிம்மதியாக வாழ விடாம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க? உயிருக்கு ஆபத்து வரப்போகுது, நபியை கொலை செய்ய முயற்சி செஞ்சாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரவோடு இரவாக என்ன செஞ்சாங்க, மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செஞ்சு போகக்கூடிய நேரத்துல இரவு நேரமாக ஆயிடுச்சு. இரவு தங்கணும். போய் கொண்டிருக்கும் போது சௌரு குகையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள வாசல்ல நிக்க சொல்லிட்டு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அந்த சௌரு குகைக்குள்ள உள்ள போய் அங்க இருக்கக்கூடிய விஷ ஜந்துக்கள், ஏதாச்சும் பூச்சிகள், ஏதாச்சும் இடையூறு தரக்கூடிய வஸ்துக்கள் எல்லாத்தையும் அகற்றி விட்டு, இருக்கக்கூடிய ஓட்டைகள் துவாரங்களை எல்லாம் அடைத்து விட்டு, அனைத்தையும் அடைத்து விட்டு, அந்த ஒரே ஒரு துவாரம் மட்டும் அடைப்பதற்கு வழி இல்லாம அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அந்த துவாரத்திலே தன்னுடைய விரலை பொத்திக் கொண்டு அந்த இடத்துல உட்கார்ந்து நபி ஸல்லல்லாஹு அவர்கள் அழைப்பு கொடுத்தார்கள். யா நபி அல்லாஹ், அல்லாஹ்வுடைய நபியே, நீங்க வாங்க, வந்து என்னுடைய மடியில தலையை வைத்துக் கொண்டு ஓய்வெடுங்க என்று சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள நிம்மதியா தூங்க வச்சாங்க. தூங்கி கொண்டே இருக்கிறாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு முழித்துக் கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மடியில தொடையில படுத்து கொண்டிருந்தாங்க. ஏதோ அந்த துவாரத்துல விரலை வச்சு அடைச்ச பகுதியில ஏதோ ஒரு பாம்பு வந்து அபூபக்கர் ரலியல்லாஹு காலை கொட்டி விட்டது. பாம்பு கொத்துன உடனே அவர்களுடைய வலி தாங்க முடியாமல் ஆடாமல் அசையாமல், ஏன் அசைஞ்சா நான் காலை அசைஞ்சா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தூக்கம் போயிடும், நபி தூங்கி தூக்கத்துல முடிச்சிருவாங்க, பதறிடுவாங்கன்னு சொல்லி ஆடாமல் அசையாமல் வலியை அடக்கி கொண்டு கட்டுப்படுத்தி கொண்டு அந்த வலி தாங்க முடியாமல் அபூபக்கர் அப்படியே அழுகுறான். அழுத உடனே கண்ணீர் துளி வந்து நபியுடைய முபாரக்கான மேனியில பட்ட உடனே நபி பதறி முழிச்சிட்டான். என்ன அபூபக்கர், என்ன நடந்துருச்சு, என்ன வந்துச்சுன்னு சொல்லி சொன்ன நேரத்துல யார் சொல்லலாம், இப்படிதான் ஒரு பாம்பு வந்து கொத்துருச்சு. ஏன் அபூபக்கர் என்ற சொல்லல? இல்ல யார் சொல்லலாம், நீங்க நிம்மதியா தூங்கி தூங்கு தூங்கி கொண்டிருந்தீங்க, உங்களுடைய தூக்கத்துக்கு இடையே வந்து விடக்கூடாது என்று நான் என்னை கட்டுப்படுத்திக் கொண்டேன் என்று சொன்னார்கள். அவ்வாறு இந்த இரவு நேரத்துல சௌரு குகையில அந்த நபியை நிம்மதியாக தூங்க வச்சு அந்த நேரத்துல எதிரிகள் எல்லாம் பக்கத்துல வந்துட்டாங்க. காது தெரியுது, சத்தம் கேட்டுச்சுன்னு சொன்னா எதிரிகள் அந்த குகைக்குள்ள வந்து நபியையும் அபூபக்கரை கொலை செஞ்சிருவாங்க. அந்த நேரத்துல துணைக்கு இருந்தது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு. இந்த இரவுடைய நன்மையும் எனக்கு வாங்கி தந்துருங்க, என்னுடைய வாழ்நாள் முழுக்க உள்ள அத்தனை நன்மை நான் தந்துருன்னு உமர் ரலியல்லாஹு சொன்னான். ஆனா அந்த ஒரு இரவுக்கும் ஒரு பகலுக்கும் கூட என்னுடைய வாழ்நாள் முழுக்க செஞ்ச அமல்கள் ஈடாகாது என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க. அவ்வளவு கஷ்டப்பட்டாங்க. யாரு? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு. அதே போன்று அந்த அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சாதாரணமானவங்க இல்ல, அல்லாஹ்வுடைய அந்தஸ்தை அவ்வளவு பெற்றவங்க. ஆனா அவங்க தஹஜ்ஜத் நேரத்துல எந்திரிச்சு அபூபக்கர் எப்படி Dua செய்வாங்களா? கைஃப ஹாலி யா இலாஹி லைஸ லீ கைருல் அமல் சூஉ அஃஆலி கஸீருன் ஸாது தாஆதி கலீல் ஜுது பிலுத்ஃபிக யா இலாஹி மன் லஹு ஸாதுன் கலீல் مفلس بالصدق يأتي عند بابك يا جليل أين موسى أين عيسى أين يحيى أين نوح أنت يا صديق عاصي تب إلى مولى الجليل. தஹஜ்ஜத் நேரத்துல எந்திரிச்சு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு கண்ணீர் வடிச்சு கவிதையால படிச்சு அல்லாஹ்ட்ட அழுது Dua செய்வாங்களா. கைஃபஹாலி யா இலாஹி, என்னுடைய ரப்பே, நாளை மறுமை நாளையில என்னுடைய நிலைமை என்னவாகுமோ, என்னட்ட எந்த நல்ல அமல்களும் இல்லையே. யார்கிட்ட? அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு எந்த நல்ல அமலும் இல்லையா. அப்ப என்னட்ட உங்கள்ட்ட என்ன இருக்குது? அபூபக்கர் ரலியல்லாஹு சொல்றாங்க, என்கிட்ட எந்த அமல்களும் இல்லையே. சொல்றாங்க, என்கிட்ட இருக்கிறதெல்லாம் மணல் குவியலை போன்று பாவங்கள் குமிஞ்சி என்னுடைய பாவங்கள் இருக்கின்றதே. ஐன மூசா ஐன மு ஐன ஈசா ஐன யஹ்யா ஐன நூஹ். மூசா அலைஹிஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம், யஹ்யா அலைஹிஸ்ஸலாம், நூஹ் அலைஹிஸ்ஸலாம், இவங்கெல்லாம் நாளை மறுமையில எவ்வளவு பெரிய அந்தஸ்தில் இருப்பாங்க. அன்த யா சித்தீக் ஆசி, சித்தி பாவம் செய்யக்கூடிய பாவியான அபூபக்கரே, நீ எங்க இருப்பியோ, நீ எங்க இருப்பியோ அந்த நபிமார்களுக்கு முன்னாடி மறுமையில உன்னுடைய நிலைமை என்னவாகுமோ தெரியலையே. துபு இலா மௌலல் ஜலீல். அபூபக்கரே, சித்திகே, பாவியே, நீ அல்லாஹ்ட்ட தௌபா செய். தன்னைத்தானே தன்னைத்தானே நிந்தித்துக் கொள்ளும். நான் என்கிட்ட எந்த அமல்களும் இல்லையே, நான் பாவியா இருக்கிறேனே, என்கிட்ட பாவங்கள் குவியலாக இருக்கின்றதே, நான் அவ்வளவு பாவம் செஞ்சிருக்கிறேனே, நாளைக்கு மறுமை நாளையில அல்லாஹ்வுக்கு முன்னாடி என்னை நிறுத்தப்பட்டு நீ என்ன செஞ்சாலும் அல்லாஹ் என்கிட்ட கேட்டா நான் என்ன சொல்ல போறேனோ தெரியலையே சொல்லி அபூபக்கர் ரலியல்லாஹு அவ்வளவு பயப்படுறோம். நல்லா யோசனை பண்ணி பாருங்க. சும்மா ஒரு ஏதாச்சும் ஒரு ரெண்டு ரக்கா தொழுதுட்டா, ஒரு தஹஜ்ஜுல எந்திரிச்சிட்டா, ஒரு நாளைக்கு ஒரு பத்து பக்கம் குர்ஆன் ஓதிட்டா, என்ன விட்ட ஆள் இல்ல, நான் அவ்வளவு அமல் செய்யறேன், நான் அவ்வளவு தான தர்மம் செஞ்சிருக்கிறேன், நான் அவ்வளவு உதவி செஞ்சிருக்கிறேன். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, பெரியவர்களே, சகோதரர்களே, அமல் செஞ்ச உண்மையான நல்லடியார் அடையாளம் நல்லா அமல் செய்வாங்க, அவ்வளோ இபாதத் செய்வாங்க. ஆனா உள்ள பயப்படணும், உள்ள நடுங்கணும். இவங்க தான் உண்மையான நல்லடியார்கள். ஆனா அல்லாஹ் பாதுகாப்பானாக. சும்மா கொஞ்சோன்னு செய்யறது செஞ்சு விட்டு நான் தான் என்ன விட்ட ஆள் இல்லை, நான் தான் அவ்வளவு அமல் செஞ்சிருக்கிறேங்கிறது ஒரு உண்மையான நல்லடியாருடைய பண்பு கிடையாது. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, என்கிட்ட எந்த நல்ல மனிதனும் இல்லையே. கண்ணியமான அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, மேலும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சில நேரத்துல பறவைகள் பறக்கிறத பார்த்தா அதை பார்த்து பேசுவாங்களாம். தூபா லக யா உஸ்ஃபூர், ஓ குருவியே, ஓ பறவையே, உனக்கு சுபசோபனம் உண்டாகட்டும். ஆனா என்ன என்னுடைய தாய் பெற்றெடுக்காம இருந்திருக்கணுமே, ஏன் நாளை மறுமை நாளையில கியாமத்துடைய நாளையில அல்லாஹ்வுக்கு முன்னாடி நிற்க வேண்டிய ஒரு நிலைமை இருக்கின்றது. ஆனா பறவையே உனக்கு அந்த கேள்வி கணக்கு இல்லையே, இந்த அபூபக்கருக்கு கியாமத்துடைய நாளையில அல்லாஹ்வுக்கு முன்னாடி நிற்க வேண்டிய ஒரு தருணம் இருக்கின்றது என்று சொல்லி பறவைகளை பார்த்து பேசுவான்.
நமக்கு இந்த உலகத்துல சின்ன ஒரு கஷ்டம் வந்தாலும் தாங்க முடியல. ஆனா இதெல்லாம் ஒரு கஷ்டமே இல்லை. மறுமைக்கு முன்னாடி இது ஒரு சோதனையோ கஷ்டமோ ஒண்ணுமே இல்லை. மறுமை நாளையில பயங்கரமான கோர்ட் இருக்கின்றது. இங்க உள்ள கோர்ட்ல என்ன கோர்ட்டு? சுபஹானல்லாஹ், மறுமை நாளையில யாரும் உதவி செய்ய முடியாது. இங்க உள்ள கோர்ட்ல கேஸ்ல என்ன செய்யறாங்க? பாஸ் ஆகுறாங்க. கண்ணை காமிச்சு, கவரை காமிச்சு, பணத்தை காமிச்சு, ஆளை குமிச்சு ஏதோ செஞ்சிடலாம், தப்பிச்சிடலாம். மறுமை நாளையில அந்த கோர்ட்ல யாரும் யாருக்கும் உதவி செய்ய முடியாது. நானும் நீங்களும் அந்த அல்லாஹ்வுடைய நீ அந்த அல்லாஹ்வுடைய அந்த என்னது கோர்ட்ல நிறுத்தப்பட்டே ஆகும். கூண்டுல நிறுத்தப்படும். நிறுத்தி வச்சு அல்லாஹ் கேள்வி கணக்கு கேட்பான். யாராவது ஒருத்தருக்கு அநியாயம் செஞ்சிருந்தா இங்க தப்பிச்சிடலாம், அல்லாஹ்ட்ட தப்பிக்க முடியாது. அல்லாஹ்ட்ட தப்பிக்க முடியாது. யாரும் பெற்ற தாய் தகப்பன் கூட கூட வந்து நிக்க மாட்டாங்க. க்ளோஸ் ஃப்ரெண்டு, டியர் ஃப்ரெண்டுங்கிறவன் இவர் கூட மறுமையில உதவ மாட்டாரு. நாம செஞ்ச அமல்கள் அதுவும் அல்லாஹ்வுடைய பொருத்தத்துக்காக செஞ்சிருந்தார். எனவே கண்ணியமான அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு தடவை என்ன செஞ்சாங்க? மெம்பர் படி மேல ஏறி நின்று அழுதாங்க. அழுதுகிட்டே சொன்னாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஈமானுக்கு பிறகு பெரிய ஒரு நிஅமத், ஈமானுக்கு அடுத்த ஒரு பெரிய ஒரு பாக்கியம் அந்தஸ்து இருக்குது என்று சொன்னா ஈமானுக்கு அடுத்தது ஆரோக்கியம் தான், ஆஃபியத், நல்ல சுகம். இத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சென்ற வருஷம் இந்த மெம்பர்ல ஏறி நின்று ஈமானுக்கு அடுத்த ஒரு பாக்கியம் இருக்குது என்று சொன்னால் அது ஆரோக்கியம் தான் என்று சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழுது கொண்டே சொன்னாங்கன்னு சொல்லி அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அடுத்த வருஷம் மெம்பர் படி மேல ஏறி நின்று அழுதுகிட்டே சொன்னாங்க, ஈமானுக்கு அடுத்த ஒரு பாக்கியம் இருக்குது என்று சொன்னா ஆரோக்கியம், நல்ல சுகம். நம்மளாம் அல்லாஹ்ட்ட கேட்கணும், நல்ல சுகத்தை அல்லாஹ்ட்ட கேட்கணும். ஒரு ஆரோக்கியம் என்பது சாதாரணமான விஷயம் அல்ல. மனிதனுக்கு ஆஃபியத், ஆரோக்கியம், நல்ல சுகம் இருந்தால்தான் துன்யாவுடைய வேலையை செய்யறதாக இருக்கட்டும், தீனுடைய அமல்கள் செய்யறதாக இருக்கட்டும், மனிதனுக்கு நல்ல சுகம் இருக்க வேண்டும். அல்லாஹ்விடம் கேட்டு வாங்க வேண்டும். நமக்கு ஏதாச்சும் பிரச்சனை வந்து விட்டால், சோதனை வந்து விட்டால் அல்லாஹ்விடம் சதக்கா செய்து, Dua செய்து எப்படியாவது அந்த நோயிலிருந்து நல்ல சுகத்தை அல்லாஹ்ட்ட கேட்டு மன்றாட வேண்டும். நான் யாருக்கு அல்லாஹ் நல்ல சுகத்தை தந்திருக்கிறானோ எந்த ஆபத்து வந்து விடக்கூடாதுன்னு சொல்லி பயந்து கொண்டே இருக்கணும். சில பேருக்கு நல்ல சுகம் இருக்கிறது போயிடும். எதனால? பாவம் செய்யறதுனால. அல்லாஹ் நல்ல நாமத்தை கொடுத்திருப்பான், நல்ல வாக்கியங்களை கொடுத்திருப்பான், நல்ல நிலைமையில வச்சிருப்பான். அவர் ஏதாச்சும் ஒரு பாவத்துக்கு அடிமையா போயிடுவாரு, ஏதாச்சும் ஒரு பாவத்துக்கு பழகிடுவாரு. அல்லாஹ் கொடுத்த வாக்கியத்தை பறிச்சிருவான். Hadees ல வருது, Hadees ல வருகின்றது, சில மனிதர்களுக்கு யாருக்குமே இல்லாத பிரத்யேகமான பாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்திருப்பான். கொடுத்துட்டு அதுக்கு ஒரு அவகாசத்தை வச்சிருப்பான். இதை அவர் நல்ல வழியில செலவழிச்சா அல்லாஹ் அவரிடமே தக்க வைக்கிறதுக்கு ஒரு ஏற்பாடு அல்லாஹ் பண்ணுவான். எப்போ அல்லாஹ் கொடுத்த வாக்கியத்தை அல்லாஹ்வுக்கு ஆகமான வழியில பயன்படுத்தணும். அல்லாஹ் அவரிடமே இருக்க வைப்பான். அல்லாஹ் பாதுகாப்பானாக. அல்லாஹ் கொடுத்த வாக்கியத்தை அல்லாஹ்வுக்கு வெறுப்பான விஷயத்துல, ஹராமான பாவமான கேவலமான விஷயத்துல ஈடுபட்டா அவரிடம் இருந்த அந்த நிஅமத்தை, அந்த வாக்கியத்தை அல்லாஹ் பறித்து, யாராவது ஏதாவது உலகத்துல ஒரு மூலையில அந்த வாக்கியத்தை பல வருஷமா அல்லாஹ்விடம் கேட்டுக் கொண்டிருப்பார், அவருக்கு போய் அல்லாஹ் கொடுத்துருவான். இருக்கும்போது தெரியாது, இல்லாத போதுதான் தெரியும். ஒரு விஷயம் இருக்க போது அதனுடைய அந்தஸ்து தெரியாது. நம்மளை விட்டு விலகின பிறகுதான் அது எவ்வளவு பெரிய பாக்கியம். எனவே ஈமானுக்கு அடுத்தது நாம் அல்லாஹ்விடம் கேட்க வேண்டியது ஆரோக்கியத்தை தாயா அல்லாஹ், என்னிட்ட இருக்கிற ஆரோக்கியத்தை என்னிடம் இருந்து பறிச்சு விடாதே. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் Dua செய்வாங்க, அல்லாஹும்ம இன்னா நஊது பிக மின் ஸவாலி நிஅமதிக். யா அல்லாஹ், நீ எனக்கு கொடுத்த நிஅமத்தை என்னிடமிருந்து நீங்கி விடுவதிலிருந்து உன்னிடம் நான் பாதுகாவல் தேடுகிறேன். அபூபக்கர் ரலியல்லாஹு அந்த Dua ஓதுனான். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில நேரத்துல சஹாபாக்களை கூட்டி சொல்லுவாங்க, நீங்க அல்லாஹ்வுடைய பாதையில தாராளமாக செலவு செய்யுங்க என்று சொல்லுவாங்க. எப்பொழுதுமே முன்னாடி ஜெயிக்கிறது, வெற்றி பெறுறது அபூபக்கர் ரலியல்லாஹு அள்ளி அள்ளி கொடுக்கும். எந்த அளவுக்கு வருது என்று சொன்னா, சஹாபாக்கள் மூணு தரத்துல இருந்தாங்க. எப்படி? ஒரு ஒரு சாரார் மூணுல ஒரு பகுதியை அல்லாஹ்வுடைய பாதையில செலவு செய்வாங்க. இன்னும் ஒரு சாரார் பாதி, அதாவது அதாவது ஐம்பது சதவீதம். உதாரணமா அபு உமர் ரலியல்லாஹு மாதிரி சில சஹாபாக்கள் முழுக்க முழுக்க கொடுத்துருவாங்க. அதுக்கு உதாரணம் அபூபக்கர் ரலியல்லாஹு. உமர் ரலியல்லாஹு ஒரு ஆசை, எப்ப பார்த்தாலும் அல்லாஹ்வுடைய பாதையில தாராளமாக செலவு செய்யறது அபூபக்கர் தான் வர்றாங்க, இந்த தடவையாச்சு நாம அதிகமாக கொடுத்து அந்த அபூபக்கர் ரலியல்லாஹு மிஞ்சிருவோம்னு சொல்லி தபூக்குடைய யுத்தத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தோழர்களே அல்லாஹ்வுடைய பாதையில தாராளமாக செலவு செய்யுங்க, சதகா செய்யுங்கன்னு சொன்னாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு வீட்ல இருந்து கொஞ்சம் எடுத்துட்டு வந்தாங்க. எவ்வளவு எடுத்துட்டு வந்தாங்க? வீட்ல இருக்கிற அத்தனை எடுத்துட்டு வந்துட்டான். வீட்ல ஒண்ணுமே இல்லை. வீட்டுல இருக்கிற பானை, வீட்டுல இருக்கிற சட்டி, வீட்டுல இருக்கிற ஊசி எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்துட்டான். வீட்டுல ஒண்ணுமே இல்லை. இன்னொரு பக்கம் உமர் ரலியல்லாஹு அன்ஹு கொண்டு வர்றாங்க. அவங்க வீட்டுல பாதி பொருளை, உதாரணமா நூறு பொருள் இருக்குதுன்னா ஐம்பது பொருள், ஐம்பது சதவீதமான பொருள் எடுத்துட்டு வர்றாங்க. ரெண்டு பேருமே கொண்டு வர்றாங்க. உமர் ரலியல்லாஹு பார்த்தாங்க, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுவை பார்த்துட்டு சொன்னாங்க, இந்த தடவை நம்ம தான் ஜெயிக்க போறோம், இந்த தடவை நம்ம தான் வெற்றி அடைய போறோம். ஏன்னு சொன்னா அபூபக்கர் ரலியல்லாஹு கொண்டு வர்றது கொஞ்சமா கொண்டு வந்தாங்க, உமர் ரலியல்லாஹு கொண்டு வந்து நிறைய கொண்டு வந்தாங்க. வந்த உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டு பேரும் வந்ததுக்கு பிறகு கேட்டாங்க, அதாவது நீங்க என்ன கொண்டு வந்தீங்கன்னு கேட்டா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு தோத்துருவான், உமர் ரலியல்லாஹு ஜெயிச்சிருவான். ஏன்? அபூபக்கர் ரலியல்லாஹு கொண்டு வந்து கொஞ்சம் தான், உமர் ரலியல்லாஹு கொண்டு வந்து நிறைய. ரெண்டு பேரையும் பார்த்து கேட்ட கேள்வி, மாதா தரக்த லி அஹ்லிக, நீங்க ரெண்டு பேரும் உங்க வீட்டுக்கு என்னத்தை விட்டுட்டு வந்தீங்கன்னு கேட்டான். என்ன கொண்டு வந்தீங்கன்னு கேட்டா உமர் ரலியல்லாஹு அதிகமா கொண்டு வந்தாங்க, அதனால அவங்க தான் வெற்றி பெறுவாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிக்மத்தான கேள்வி கேட்ட கேள்வி, நீங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு எதை விட்டுட்டு வந்தீங்கன்னு கேட்டான்.
உமர் ரலியல்லாஹு சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், நான் என்னுடைய வீட்டில இருந்து பாதி பொருளை விட்டுட்டு பாதி பொருளை எடுத்துட்டு வந்துட்டேன். சரி, அடுத்து கேட்டாங்க, மாதா தரக்தலி அஹ்லிக யா அபூபக்கர், அபூபக்கர் நீங்க உங்க வீட்டுக்கு என்னத்தை விட்டுட்டு வந்தீங்க? யா ரசூலல்லாஹ், தரக்துல்லாஹ வ ரசூலஹு, அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய ரசூலையும் மட்டும் விட்டுட்டு எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்துட்டேன் யா ரசூல், என் வீட்டுல ஒண்ணுமே இல்லை. அப்பதான் சொன்னாங்கன்னா, அப்படின்னா என்ன, அல்லாஹ்வுடைய நம்பிக்கையும் ரசூலுடைய பரக்கத்தையும் வீட்டுல விட்டுட்டு வேற எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்துட்டேன். உமர் ரலியல்லாஹு சொன்னாங்கன்னா, இந்த மனிதனை என் வாழ்நாள்ல ஒருபோதும் நான் மிஞ்சவே முடியாது. அபூபக்கர் அதை தான் சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அபூபக்கர் எனக்கு செஞ்ச உதவிக்கு அல்லாஹ் தான் பிரதி உபகாரம் செய்ய முடியும்னு சொன்னாங்க. கடைசியாக அபூபக்கர்னா பல சிறப்புகள் இருக்கிறது. கடைசியாக ஹஜரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு ஹிஜ்ரி பதிமூணாம் ஆண்டு ரபியுல் ஆஹிர் மாதம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த கிழமை வஃபாத் ஆனாங்களோ அதே திங்கட்கிழமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எத்தனை வயசோ அதே அறுபத்தி மூணு வயசுல அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு வஃபாத் ஆகி அபூபக்கர் ரலியல்லாஹு கபரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பக்கத்திலேயே அதே இடத்துல அடங்கி இருக்கிறாங்க. இன்னைக்கு யாரெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜியாரத் செய்ய போறோமோ அபூபக்கர் ரலியல்லாஹு சேர்த்து ஜியாரத் செய்யறோம். அப்படியாப்பட்ட பாக்கியத்துக்கு சொந்தக்காரராக ஆனவங்க தான் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு. அல்லாஹ் தஆலா நமக்கும் அது போன்ற நல்லடியார்களை பின்பற்றி நடக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் நசீபாக்கி தருவானாக. அந்த சஹாபாக்களுடைய வாழ்க்கையை பின்பற்றி நல்லடியார்களுடைய கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி வைப்பானாக. வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.